ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர மாதிரினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போனாக்கா, யாருக்குமே அடங்காதவங்களை அடக்கி வைக்கக்கூடிய விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நான் அவங்க பேச்சு கேட்க மாட்டேன், அவங்க சொல்ல கேட்க மாட்டேன், அவங்க என்ன ஆளா, நான் அப்படி தான் இருப்பேன், இந்த திமிர்த்தனமாக அடாவடி பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்க மாட்டாங்க, நான் தான் பெரிய ஆள், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படி இப்படின்னு திமிரடியாக பேசுகிற ஆள், இந்த ரவுடிசம் அடாவடி இந்த மாதிரி பண்ணுறாங்களே, இந்த மாதிரி ஆள்லாம் அடக்கி வைக்கிறதுக்கான விஷயந்தான் இல்லை நான் சொல்கிறேன். அவங்கள அடக்கி வைக்கிறதுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வசிய மை இருக்குது, மருந்து இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். 100% பலன் கொடுக்கும். அது எந்த ஒரு பக்க விளைவுகளும் வராது. நீங்கள் எப்படி ஒன்றும் பயப்பட தேவையில்ல, தைரியமாக நம்பி வாங்கலாம். ஒன்று அம்மா பேச்சை கேட்காத பிள்ளையாக இருக்கும், அப்பா பேச்சை கேட்காத பிள்ளையாக இருக்கும், இல்லை புருஷன் பேச்சை கேட்காத பொண்டாட்டியாக இருக்கலாம், இல்லை பொண்டாட்டி பேச்சை கேட்காத புருஷனாக இருக்கலாம். இப்படி இருக்கும் இந்த குடும்பத்தில். இல்லை யார் பேச்சுமே நான் கேட்க மாட்டேன், இப்படி தான் இருப்பேன், எனக்கு தோன்ற விஷயத்தை தான் செய்வேன், நான் அவனை தான் லவ் பண்ணுவேன், நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இந்த மாதிரி எல்லாம் யார் பேச்சுமே கேட்காம பிரச்சனைகள் வரும்ல, அந்த பிரச்சனைகளுக்கு தான் இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். அது யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த மருந்தை கொடுக்கலாம். இந்த மருந்தை கொடுத்து அவங்கள நம்ம சொல் பேச்சு கேட்க வைக்கலாம். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்புகள் இவங்களால வரும். அந்த வம்பு பிரச்சனைகள் தவிர்க்கிறதுக்கு இது. அதே போல் வந்து லவ்வர்ஸுக்குள்ளே இந்த பிரச்சனைகள் வரும். நான் இதை பண்ணாதன்னு சொல்லும்போது நான் இதை தான் பண்ணுவேன், நான் அவனை தான் பார்ப்பேன், நான் அவளை தான் பார்ப்பேன், அவங்ககிட்ட தான் பேசுவேன், அவங்ககிட்ட தான் பேசுவேன், இந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ளேயே பிரச்சனைகள் வரும், லவ்வர்ஸுக்குள்ளே பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா வந்துட்டுருக்கும். ஊர் வம்பெல்லாம் இழுத்துட்டு வர பிள்ளைங்க இருக்கும், ஊர் வம்பெல்லாம் இழுத்துட்டு வர ஆள்லாம் இருப்பாங்க. சில பேர் போதைக்கே அடிமையாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கு தான் இந்த பதிவு, இந்த வசிய மருந்து. இந்த மருந்தோட விலை வந்து 1500 ரூபா, சரிங்களா? வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த டைம் பாஸுக்கு பேசுகிற ஆளுங்க பேசாதீங்க. நான் அசிங்கமாக திட்டிட போகிறேன், இது எனக்கு பிடிக்காத விஷயம். ஃபோன் பண்ணுறீங்க, சரி நான் ரெஸ்பான்ஸ் பண்ணி ரிப்ளை பண்ணுறேன். திரும்ப என்னென்னாக்கா நான் டீட்டெயில் கேட்குறீங்க, ஐயா அப்புறம் பணம் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன்ட்டு சொல்கிறீங்க. திரும்ப என்னென்னாக்கா வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புகிறீங்க. திரும்ப நான் ரிப்ளை ஏதாவது கொஷின் கேட்டால் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் நான் திட்டி தான் மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வேணாம். ஏன்னா எனக்கும் பாவத்தை சேர்க்காதீங்க, நீங்களும் பாவத்தை கொட்டிக்காதீங்க. அதை தான் சொல்கிறேன். எனக்கு ஃபோன் நம்பர் போடுறீங்க, அட்ரஸை போடுறீங்க, அப்புறம் பணம் போட்டு விட்றேன்றீங்க, அதுக்கப்புறம் ஃபோன் காண்டாக்டே எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. திரும்ப நான் ரிப்ளை பண்ணாலும் மெசேஜை டெலீட் பண்ணுறதுக்காக, கேட்குறதுக்காண்டி ரிப்ளை பண்ணுறதுக்காக கேட்குறேன். கேட்குறதுக்கு என்னன்னாக்கா பதில் ஒன்றுமே வரமாட்டேங்குது. அது எதுக்கு வந்து டைம் பாஸுக்கு பேசணும், டைம் வேஸ்ட்டு பண்ணணும்? நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். நம்பிக்கை இல்லாதவங்க கான்டாக்ட் பண்ணாதீங்க, அதையும் நான் சொல்லிட்டேன். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியர் மூலம் பொருள் அனுப்புகிறேன். இல்லை நேரில் வரணும்னு சொல்லுங்கள். நேரில் வர்றதுக்கான உங்களுக்கு வந்து பஸ் ரூட் சொல்கிறேன். இல்லை வந்து ட்ராவல் டைம் எப்படிங்கிறத சொல்கிறேன். அதுபடி வாங்க, வந்துட்டு போங்க. டைம் பாஸுக்கு பேசுகிற சாவு கிராக்கி மட்டும் தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. அது வந்து என்னையும் டென்ஷன் ஆக்கி உங்களையும் திட்டுற மாதிரி ஆகிடுது. அது உங்களுக்காக யாரும் கால் பண்ணாதீங்க. விசாரிக்கிறதுனா அந்த ஊரில் வந்து மரத்தடியில் எங்கேனா சாமியார் உட்காந்துருப்பாங்க, இந்த சோழி பிரசன்னம் பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஆளுங்களை போய் பார்த்து அங்கே கேட்டுக்கிறங்க. எனக்கு வேலைகள் நிறையா இருக்குது. அதனால் என்னென்னாக்கா நான் ஃபோன் கான்டாக்டில் தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு யாரும் பேசாதீங்கன்னு படித்து படித்து திரும்பவும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பின்னவிளைவுகள் மோசமாக இருந்ததுன்னா நான் பொறுப்பு கிடையாது சொல்லிட்டேன். எனக்கு வசிய மருந்து வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை இருந்தால் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாமல் டைம் பாஸுக்கு பண்ணாதீங்க. இந்த பணம் ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறேன் அது இப்படிங்கிற இந்த வேலைகளே வேணாம். பணம் இருந்தால் மட்டும்தான், ஓப்பனாக பேசுகிறேன், பணம் இருந்தால் மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், பொருள் அனுப்புகிறேன். பணம் இல்லாமல் நம்மளை வந்து போட்டு டைம் பாஸ் பண்ணி சாவடிக்க வேணாம். அதை தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன். நம்மளோட மாந்திரிக சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் நிறையா இருக்குது. புத்தகங்கள் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு புத்தகங்கள் இருக்குது. புத்தகங்கள் வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புத்தகங்களும் நம்மள்ட்ட கிடைக்கும். அதே போல் மூலிகைகளும் கிடைக்கும். எல்லா விதமான மையும் கிடைக்கும். தொழில் வசியத்துக்கும் கிடைக்கும், ஜனவசியத்துக்கும் கிடைக்கும், மூலிகைகளும் கிடைக்கும். மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா நம்மள்ட்ட கிடைக்கும். சந்தேகம் இருக்கிறவங்களும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் என்னன்னாக்கா தெய்வ திருப்பணியில் இருக்கிற எல்லாருமே என்னென்ன விஷயம் உங்களுக்கு தேவையோ அது என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். நான் இருந்தால் கொடுக்குறேன். அதில் ஒரு எந்த சந்தேகமும் கிடையாது. எனக்கு ஆலய திருப்பணிகள், கடவுளுக்கு செய்ய பிரார்த்தனை, கடவுள் தொண்டு, இது எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. அதை வந்து செய்கிறவங்க சிறப்பாக செய்யுங்க. அதே போல் வந்து இந்த ஜோதிடர்களுக்கு தேவையான மூலிகைகள், தாயத்துக்கள், எந்திரங்கள், மாந்திரிக புத்தகம் இதெல்லாம் நம்மள்ட்ட கிடைக்கும். வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் வசிய மைகளும் நம்மள்ட்ட கிடைக்கும். அதாவது வந்து செய்முறைகள் எப்படிங்கிறத அதையும் சொல்லிக் கொடுப்போம். அதுவும் தெரிஞ்சுக்கணும் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதை எப்படின்னு சொல்லித்தரேன், அதுபடி பண்ணுங்கள். அதே போல் வந்து மோகினி விஷயம், ஆண் பெண் விஷயம், இந்த மாதிரி விஷயங்களும் சொல்லித்தரப்படும். அதுக்கு உண்டான மூலிகைகளும் கிடைக்கும், அதுக்கு உண்டான எந்திரங்களும் கிடைக்கும். வேணுங்கிறவங்கள நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற விஷயம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்.